முருகா சரணம். முருகன் அருள் தேடும் மனங்களுக்கு இன்றைய கந்தரலங்கார விளக்கம் ஒரு அருள் பயணம். கந்தரலங்காரம் கேட்கும் பாடல் அல்ல, உணரப்படும் ஞானம். உலக சத்தத்திலிருந்து சில நிமிடங்கள் விலகி முருகன் அருளோடு இந்த பாடலை அமைதியாக கேளுங்கள். கந்தர் அலங்காரம் பாடல் எண் ஒன்பது. தேனென்று பாகு என்று உவமைக்கொணா மொழி தெய்வவல்லி கோனன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவன்றோ, வானன்று காலன்று தீய தீயன்று நீரன்று மண்ணுமன்று தானன்று நானன்று அசரீரி அன்று சரீரி அன்றே என்பது இந்த பாடலாகும். இப்போது இந்த பாடலின் விளக்கம் பார்ப்போம். முதல் வரி, தேனென்று பாகுமென்று உம்மை கொணாமொழி தெய்வவல்லி. இதனுடைய விளக்கம், தேனும் பாகும், அதாவது பாலும் சர்க்கரையும் கலந்த இனிப்பு போல இனிமையான வார்த்தைகளை பேசும், வாய் திறந்தாலே அமிர்தம் பொழியும் தேவ கன்னியான வள்ளி. இங்கே வள்ளியின் இனிய பேச்சையும் தெய்வீக அழகையும் சொல்லுகிறார். கோணன்றன பசேத்த தொன்றொன்று கூறவற்றோ. இரண்டாவது வரிகளுக்கான விளக்கம், அந்த வள்ளியை மணந்த குமரக்கோன், அதாவது முருகன், எனக்கு உபதேசமாக ஞானமாக சொன்ன ஒன்று இருக்கிறது. அதை வார்த்தைகளால் முழுசாக சொல்ல முடியுமா? முருகன் தந்த ஞானம் சொல்லுக்கு அப்பாற்பட்டது. மூன்றாவது வரிகளுக்கான விளக்கம், வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று. இதனுடைய விளக்கம், அது ஆகாயமல்ல, காலமல்ல, நெருப்பல்ல, நீரல்ல, மண்ணும் அல்ல. முருகன் சொன்ன உண்மை பஞ்சபூதங்களுக்கும் அப்பாற்பட்டது என்று சொல்லுகிறார். நான்காவது வரிகளுக்கான விளக்கம், தானன்று நானன்று சரீரி என்று சரீரி என்றே. இதனுடைய விளக்கம், அது நான் என்னும் பொருளில்லை, நீ என்னும் பொருளில்லை, உடம்பு இல்லாததும் அல்ல, உடம்பு இல்லாததும் அல்ல, அசரீரி, உடம்போடு இருப்பதும் அல்ல, சரீரி, அது உருவம் இல்லாததும் உருவம் உள்ளதும் அல்லாத பரம்பொருள், அதாவது பரம ஞானம் என்பது இதனுடைய பொருளாகும். கந்தரலங்காரம் பாடல் ஒன்பதை மறுபடியும் பார்ப்போம். தேனென்று பாகு என்று ஓமைக்கொணாமொழி தெய்வவல்லி கோணன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவன்றோ, வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று தானன்று நானன்று ச அசரீரி அன்று சரீர அன்றே. நண்பர்களே, கந்தரலங்காரம் விளக்கம் அல்ல, அனுபவம்.
இந்த பாடல் பாடி கேட்கறதில்ல, உள்ளுக்குள்ள உணர்றதுக்கு. இந்த உண்மை உங்க மனசுக்குள்ள சின்ன அமைதியாவது தந்ததுன்னா அதுதான் கந்தன் அருள். இந்த பாடல் முடிந்த பிறகும் உங்க மனசுல அமைதி தொடர்ந்தா அதுவே முருகன் அருள். ஓம் சரவண பவ.